வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை தாங்க பார்க்க போகிறோம். சரி, நம்ம இலக்கியா சந்தோஷமா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆனந்தமான ஒரு சந்தோஷத்தில் இலக்கியா, கௌதம், ஜானகி, ரேவதி எல்லாமே ஒரு பக்கம் சந்தோஷமான பயணத்தில் போயின்னு இருக்காங்க. ஆனால் அந்த சந்தோஷமான பயணம் ரொம்ப தூரத்துக்கு போக முடியாது. இந்த பயணம் இதோட நிறுத்தப்பட போகுது. உங்களோட சந்தோஷம் இனிமே கண்ணீராக மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சதிகார கூட்டம் ஒரு பக்கம் ரொம்பவே வேகமாக அவங்களோட சதி வேலைகளை டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழல்ல நம்ம என்ன செய்ய போகிறோம், அடுத்து நம்மளோட நடவடிக்கை என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாததுக்கு முன்னாடி டக்கு டக்கு டக்குன்னு காயை நவுத்தினே இருக்காங்க. நம்ம கௌதம் அவர் ஒரு விஷயம் முட்டாள்தனமாக பண்ணது அவரோட வாழ்க்கையை இப்போ புரட்டி போட போகுது. இதனால யார் யார் பின் விளைவுகளை சந்திக்க போறாங்க, என்னென்ன விளைவுகளை சந்திக்க போறாங்க, நம்ம கார்த்தி எப்படியாவது ஃபர்ஸ்ட் நம்ம கௌதமியும் மறுபக்கம் இலக்கியாவும் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளணும், நம்ம அம்மா நம்ம கூடயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையை வளர்த்துன்னு இருக்காங்க. இந்த மாதிரி எச்சத்தனமா நீ வேலை செஞ்சிருக்க, உன் கூட போய் நான் இருக்க முடியுமாடா, நீ எல்லாம் எனக்கு புள்ளையே இல்லை, கௌதம் தான் உண்மையான என்னோட புள்ள, நீ இங்கேனா போடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை திட்டிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம கௌதம் கூடயே வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்த அடுத்த செகண்டு நம்ம தலைவி ரெண்டு பேரும் அப்படியே சும்மா ரெடியா நிக்கிறாங்க. ஒரு பக்கம் பைரவி அஞ்சலி, மறுபக்கம் தாட்சாயினி கார்த்தி. கரெக்டாக அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் அப்பவே சொன்னேன்ல, எல்லாமே ஒரு காலம் ஒரு நேரம் தான். குறிப்பிட்ட கால நேரம் வந்துச்சுன்னா நான் எந்த சமயத்தில் எந்த சந்துலேருந்து வந்து உங்களை அடித்து ஓட விடுன்னு சொல்லிட்டு தெரியாது. ஆனால் அடிக்க வேண்டிய நேரத்தில் பக்காவாக அடித்து க்ளீன் போல்டு ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்ல அப்படின்னு சொல்லிட்டு தாட்சாயினி சிரிச்சுக்கிட்டே பேசிட்டு இருக்காங்க. நான் தாட்சாயினி இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கேடு கெட்டவளா இருக்குன்ற மாதிரி ஒரு பக்கம் லுக்கில் இருக்கு. நம்ம எஸ்எஸ்கேவும் அந்த செகண்ட்ல அங்கே வந்துடுறாரு. ஏன்னா அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ஒரு பக்கம் ஜாமீன் கிடைச்சிருது. ஹார்ட் அட்டாக் இப்போ வந்து எதுவுமே இல்லைன்ற மாதிரி உடனே அந்த இடத்துல சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் சர்டிஃபிகேட்டை வாங்கினு அந்த இடத்துல இருந்து ரிப்போர்ட்டை வாங்கினு கிளம்பிடுறாங்க. இப்போ நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க போலீஸை வர வச்சாலும் பிரச்சனை இல்லை, இவங்க கிட்ட வந்து ஜாமீன் இருக்கு, அதனால எந்த ஒரு கவலையும் இல்லை. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கே இருக்காருல்ல, அவரு என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, டேய் கௌதம் நான் அப்பயே சொன்னலடா, நான் கரெக்டா எந்த சமயத்துல அடிப்பேன்னு சொல்லிட்டு தெரியாது, ஆனா அடிக்கிற சமயத்துல நீ அழுவ, கதறி கதறி அழுவ, இதுக்கப்புறம் எதுக்குடா அந்த எஸ்எஸ்கே கிட்ட பகச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையில ஒவ்வொரு செகண்ட் நீ ஃபீல் பண்ண போற. அது மட்டும் இல்லாம உன் தம்பி கார்த்தி பேர்ல அந்த சொத்தெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அவன் சந்தோஷத்துல இருக்கான். ஆனா குறிப்பிட்ட சொத்து மட்டும்தான் அவன் பேர்ல இருக்கு, மற்ற சொத்து எல்லாமே என் பேர்ல இருக்கு. அவன் அந்த பத்திரத்தை சரியா முன்னாடி பக்கம் பின்னாடி பக்கம் படிச்சு பார்த்தா லாஸ்ட் ரெண்டு பேஜ் அவன் படிச்சு பார்க்கல, கம்பெனி எல்லாமே என் பேருக்கு மாறுற மாதிரி நான் போட்டு இருக்கேன். ஆனா இந்த விஷயம் கார்த்திக்கே தெரியாது. இதனால எவ்வளவு பின்விளைகளாலும் சந்திக்க போறான் தெரியுமா?
இதனால என்னென்ன பின்விளைவுகளால சந்திக்க போறாங்க, இதெல்லாம் எப்படி இவங்க கடந்து போக போறாங்க, அதுதான் இங்க கேள்வியா போயிட்டு இருக்கு. பார்ப்போம். வாழ்க்கையில எத்தனையோ வழியை கடந்து அந்த இடத்துல இருந்தா இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அதனால இவங்களுக்கு இனிமே இது ஒரு பெரிய விஷயமா இருக்காதுங்க. அப்படியே இருந்தாலும் அதே சமயத்துல நம்ம கௌதம் இருக்கார்ல, டே எஸ்எஸ்கே, நீ கேவலமான வழியில போயிட்டு கேவலமா என்ன ஜெயிச்சிட்ட, அதனால நீ ஜெயிச்சிட்டன்னு சொல்லிட்டு சந்தோஷம் படாத, இந்த சந்தோஷம் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. நான் அதே போல கேவலமான வேலையை செஞ்சு ஜெயிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நாள் ஆகாது. ஆனா நான் அப்படி வர மாட்டேன். எப்பவுமே நேர்மையான வழியில வந்து நேருக்கு நேர் நான் ஜெயிச்சு தான் பழக்கம். இந்த சொத்து இல்லைன்றது ஒன்று எனக்கு பெரிய விஷயமே இல்லை. சொத்து இல்லாமல் நான் வாழ்ந்து பழகிட்டேன். சொத்து இல்லைனாலும் நான் வாழ்ந்துருவேன். அதனால எனக்கு இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. சொத்தே இல்லைனாலும் எனக்குன்னு சொத்தை நான் சம்பாரிச்சு வச்சுன்னு இருக்கேன், என் குடும்பம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கம்பெனி இருக்கு. அந்த கம்பெனியெல்லாம் என் பேர்ல இல்லை, மல்லி பேர்ல தான் இருக்கு. ஏன்னா என் பேர்ல இருந்தால் எதனா கண்டிப்பாக பிரச்சனை வரும்னு நாங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்ச சொத்து எல்லாமே மல்லி பேர்ல இருக்கு. அந்த கம்பெனி மூலியமாவே உங்க கம்பெனியெல்லாம் அடிச்சு ஓட விடுவேன். அப்போ தெரியும் யாரா அந்த கௌதம்னு சொல்லிட்டு. இப்போ இந்த சாதாரண கம்பெனி வாங்குறதுக்கு நீ அப்படி ஃபீல் பண்ண போற. அப்போ என்னோட திறமையும் என்னோட உழைப்பும் என்னோட கடின ரத்த சிந்தனை உழைப்புடா, அது மொத்தமா சேர்ந்து உன்னை அடிக்கும் போது அப்ப தெரியும் அந்த வலி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. என்னடா இவங்கிட்ட போய் பகைச்சிக்கிட்டேமே, இவன் என்னடா இப்படி துரத்தி துரத்தி அடிக்கிறான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் துரத்தி துரத்தி அடிச்சு உன்னை நடு தெருவில் நிக்க வைக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் சவால் விடுறாரு. கௌதம் சவால் விடுறது தப்பு இல்லை, அந்த சவாலுக்கு ஏற்ற மாதிரி நீங்க ஜெயிச்சு காட்டணும், அப்பதான் கரெக்டா இருக்கும். இப்படிதாங்க ஒரு பக்கம் பிரச்சனையெல்லாம் போயின்னு இருக்கு. இந்த பிரச்சனைக்கு நடுவுல இன்னும் என்னென்னலாம் பண்ண போறாங்க, எந்தெந்த விஷயத்துல இன்வால்வ் ஆக போறாங்க, இதெல்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு தீர்வே இல்லையாப்பா, இதுக்கு ஒரு தீர்வா ஃபர்ஸ்ட் கொடுங்க சார் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. கண்டிப்பா தீர்வு இருக்கு. எந்த ஒரு விஷயத்துக்கும் தீர்வு இல்லாத இல்லாம இல்லைங்க. எல்லாத்தையும் நாம எந்த வகையில எடுத்துக்கிறோம் அதை பொறுத்து தான் தீர்வு கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். பார்ப்போம், வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருப்போம். அதே சமயத்தில் நம்ம இலக்கியா இருந்தா கௌதம், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, தற்செயலா நடந்ததுக்கு நீங்க எதுவும் காரணம் இல்லை, நம்மளை ஏமாத்திட்டாங்க அவ்வளவுதான். கார்த்தி நல்லா இருந்தா சரி, ஆனா கார்த்தி ஏமாத்திட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டது என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம பேசவே முடியாம ஒரு பக்கம் துக்கத்துல அப்படியே சும்மா வாயடிச்சு போய் பேச்சடிச்சு போய் மௌனமாவே இருக்காரு நம்ம கௌதம். ஏன்னா அவருக்கு இன்னும் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு யோசிக்கிற அளவுக்கு ஒரு பக்கம் சிந்தனையா கொடுக்கலைங்க யாரும். எல்லாரும் ஒரு பக்கம் அடி அடி நடிச்சு ஓட விட்டாங்க. இப்ப என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்து மேல குழப்பத்துல குழம்பி போயிட்டு உக்காந்து இருக்காரு. இந்த குழப்பம் இப்படியே தீர்மானமா போயிருமா, இல்ல இவங்க வாழ்க்கையில வேற ஏதாவது வெற்றி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் ஒரு பக்கம் ஓடின்னு இருக்கு. இந்த கேள்விகளுக்கு மத்தியில நம்ம கௌதம் கண்டிப்பா ஜெயிச்சு காட்டுவாரு. ஏன்னா அவர் பண்ற ஒவ்வொரு விஷயமும் அவருக்கு நம்பிக்கை தர்ற மாதிரி இலக்கியா கூட இருக்காங்க. இலக்கியா மாதிரி ஒரு தங்கமான மனைவி கூட இருக்கிற போது எந்த சொத்தை இழந்தாலும் சரி இன்னும் எவ்வளவோ சொத்தை அவர் மீட்டு எடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் நூத்துக்கு நூறு பர்சன்டேஜ் நம்புறேன். அது போலதான் நீங்களும் நம்புவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். ரேவதிக்கும் மறுபக்கம் ஜானகிக்கும் நம்ம கௌதம் நல்ல ஒரு புள்ளையா இப்போதைக்கு இருக்காரு. கார்த்தி இனிமே யாருக்கும் தொந்தரவா இருக்காம தான் வாழ்க்கையை நான் பாத்துக்க போறேன், இனிமே என்னோட ராஜ்யம், என்னோட ராஜ்யத்துல நான் தான் ராஜா அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இந்த முடிவு கரெக்டா இருக்குமா இருக்காதா, என்னென்ன பண்ண போறாரு, என்னென்ன பின் விளைவுகளை சந்திக்க போறாரு அப்படின்றத தான் இந்த வீடியோல பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.